சிலுவை மரணத்தின் மூலமாக இந்த உலகம் பெற்ற மீட்பையும் அதிகமாக சிந்திக்கின்ற காலம் இந்த தவக்காலம். திருமறையை நாம் படிக்க, திருமறையை நாம் அதிகமாக தியானிக்க, ஆண்டவரோடு நாம் நம்முடைய உறவை வலுப்படுத்திக் கொள்ள, ஆண்டவரிடத்திலே அதிக நேரம் ஜெபிக்க, நம்மை தற்பரிசோதனை செய்ய, இறைவனுடைய கரங்களிலே நம்மை அர்ப்பணித்து புதிய வாழ்வுக்கு நேராய் நாம் பயணிக்க ஏற்ற நாட்கள் இந்த லெந்து நாட்கள். தீமையை விடுத்து தூய்மையை நாடுகின்ற நாட்களாக இந்த லெந்து நாட்கள் அமைய வேண்டும். பெருமையை விடுத்து தாழ்மையை நாடுகின்ற நாட்களாக இந்த லெந்து நாட்கள் அமைய வேண்டும். ஆடம்பரத்தை விடுத்து அர்ப்பணத்தை விரும்புகின்ற காலங்களாக இந்த லெந்து காலங்கள் அமையுமே என்றால், நிச்சயமாக இந்த வருடத்தினுடைய லெந்து நாட்கள் நாம் ஒவ்வொருவருடைய ஆத்மீக வாழ்வுக்கும் மிகுந்த ஆசீர்வாதமான நாட்களாக அமையும் என்பதில் எந்த வண்ணமான சந்தேகமும் இல்லை.